அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்புழி என்பது திருக்குறள். வறியோருக்கு, உணவற்றோருக்கு பசி நீக்கும் உணவளிப்பதே ஒருவனுடைய செல்வத்தை சேமித்து வைக்கும் கருவூலமாகும் என்பது அக்குறளின் பொருள். அத்தகைய பசிப்பிணியை போக்கும் அளப்பரிய திட்டத்தை ஆசிரியரும் சமூக சிந்தனையாளரும் பட்டிமன்ற நடுவரும் தன்னம்பிக்கை சொற்பொழிவாளரும் இறைப்பணியையும் அறப்பணியையும் இன்முகத்துடன் செய்து வருப செய்து வருபவருமான அம்மா திருமதி Fathima Sabarimala அவர்கள் பசியாற்றும் திட்டம் என்ற பெயரில் தொடங்கி இன்று தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட இடங்களில் வறியோருக்கு உணவளிக்கும் கனிவான சேவையை செய்து வருகிறார்கள்.
பிள்ளைகள் பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு, பிள்ளைகள் முன்னாடி சண்டை போடாத குடும்பம், பிள்ளைகள் முன்னாடி சண்டை போட்டு கெட்ட வார்த்தைகள் பேசிக்கொள்ளாத தாய் தகப்பன்கள், பிள்ளைகள் முன்னாடி அழுது கொண்டு நிற்காத தாய் தகப்பன்கள், இப்படி இருக்கிற குடும்பத்துல பிள்ளைகள் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப ஆரோக்கியமாக, நிம்மதியாக வளர்கிறார்கள். உங்களுக்கு வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்சு உட்கார வச்சு அவங்களுக்கு
அதன் மூலம் இன்று நம்முடைய பழனியில் உள்ள வீடற்றோர் இல்லத்தில் பராமரிக்கப்படும் முதியோர் மற்றும் இயலாதோருக்கு மதிய உணவாக சுவையான மட்டன் பிரியாணி, தால்சா, தயிர் வெங்காயத்துடன் கேசரியும் பழனி பசியாற்றும் திட்டத்தின் அன்பு சகோதரிகளால் சிறப்பாக தயார் செய்யப்பட்டு வழங்கப்பட்டது. அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு, இத்திட்டத்தின் நிறுவனர் அம்மா திருமதி Fathima Sabarimala அவர்களின் இந்த அறப்பணி மென்மேலும் சிறப்புற எங்கள் பணிவான மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.